தீராத வியாதிகளா? வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா? தீய ஆவிகளின் போராட்டத்திலிருந்து நிரந்தர தீர்வை பெற வேண்டுமா? வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமா? ஊழியத்தில் மிக வல்லமையாக பிரகாசித்திட வேண்டுமா? இதோ உங்கள் வாழ்வை மாற்றி மறுரூபமாக்குகிற உள்ளார்ந்த சுகமும் விடுதலையும் முகாம் நமது சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகில் உள்ள ஜெபத்தோட்டத்தில் வருகிற அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை, அதாவது ஆறு நாட்கள் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை நடைபெறவுள்ளது. இதற்கான பதிவு கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு மட்டுமே. தமிழகத்திலும் பிற மாநிலங்களிலும் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றி மறுரூபமாக்கிய இந்த முகாம் உங்கள் வாழ்க்கையையும் மாற்றி மறுரூபமாக்கும். இதற்கான பயிற்று மொழி தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் நடைபெறவுள்ளது. இந்த முகாமிற்கான தொடர்புக்கும் உங்களுடைய முன்பதிவிற்கும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு ஏழு ஏழு எட்டு ஆறு பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து இந்த எண்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஊழியர்கள், விசுவாசிகள், தேவையுள்ள யாவரையும் பங்கேற்கும்படி அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். God bless you.